அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லத்தரசியாக, நம்முடைய காதலியாக நம் வீட்டில் இருக்கிற மனைவி எப்படியானவளாக இருக்க வேண்டும்? அப்படி இந்த மனைவி நல்லவளாக அல்லது ஒரு குணமுடையவளாக இருக்கிற போது அந்த வீடு எப்படி இருக்கும், இல்லாத போது எப்படி இருக்கும்? இது பற்றி யோசிக்கிற போது மூதுரையினுடைய ஒரு பாடல், இல்லால் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை, இல்லாலும் இல்லாலே ஆமாயின் இல்லார் வழிகிடந்த மாற்ற முறைக்கு மேலாவில் புலிகிடந்த தூராய் மாறிவிடும். ஒரு நல்ல குணமுடைய மனைவி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இல்லாத பொருள் என்று எதுவுமே இல்லை. நிறைய பொருட்கள் இல்லாத போதிலும் நல்ல குணமுடைய மனைவி இருந்தால் அந்த வீட்டில் இல்லாதது என்று எதுவுமே இல்லை, எல்லாம் கிடைத்துவிடும். அதற்கு மாறாக குணமில்லாதவளாகவும் க-, கடுமையான கோபமான சொற்களை பேசுகிறவர்களாக மனைவி இருக்கிற சூழலில் அந்த வீடு புலி தங்கிய புதர் போல மாறிவிடும். அன்பு நண்பர்களே, அன்பை விதைப்போம், அன்போடு பகிர்ந்து ஒரு நல்வாழ்வை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.